ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராஹ குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றால் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் எல்லாருமே ஒரு மனிதனா பிறந்தா குரு பகவான் எப்படா நமக்கு நல்லதை கொடுப்பாருன்னு பார்ப்பீங்க. அப்படிப்பட்ட குரு பெயர்ச்சி பலனை பத்தி ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். வரக்கூடிய குரு பெயர்ச்சி பாத்தீங்கன்னா மே மாசம் 15ஆம் தேதி திருக்கணித முறைப்படி பாத்தீங்கன்னா ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு, காற்று ராசிக்கு இந்த குரு பகவான் போறார். நல்லா பாருங்க, மிருகசீரிடம் 2ஆம் பாதத்துல இருந்து 3ஆம் பாதத்துக்கு அவர் பெயர்ச்சி ஆகிறார். மிருகசீரிடம் 3ஆம் பாதத்துல மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது புதனுடைய வீட்டுக்கு குரு, அறிவுடைய வீட்டுக்கு குரு. அப்ப எல்லா உலக ரீதியா அறிவு சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே டெக்னாலஜி பயங்கரமா இருக்கும். அப்படி சொல்லணும் இந்த குரு பெயர்ச்சி. எல்லா தோஷத்தையும் ஒரே நீக்கக்கூடிய ஒரே கிரகம் எதுனா குரு பகவான் மட்டும்தாங்க. ஒரு மனிதனுடைய ஜாதகத்துல எல்லா கிரகம் எட்டு போனாலும் இந்த ஒரு கிரகம் பார்த்தா மட்டும் நல்லதை கொடுக்கும். ஏன்னா குரு பகவான் கெட்ட இடத்துல இருந்தாலும் நல்லதை பண்ணக்கூடிய ஒரே கிரகம் குரு பகவான் மட்டும்தான். அவருடைய பார்வை பயங்கரமா இருக்கும். அதனாலதான் பழமொழியே சொல்லுவாங்க, குரு பார்த்தா கோடி நன்மை. அதாவது குரு நிக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரமும், இப்ப மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம், மிதுனராசில போவார். அதுக்கு என்ன பலனை கொடுக்க போறா? இல்ல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த ரிஷபராசி அன்பர்களே, பொதுவாக ரிஷபராசி கால புருஷனுடைய இரண்டாவது ராசி தாங்க இந்த ரிஷபராசி. எப்போதுமே சரி ரிஷபராசிக்காரங்க பாருங்க, தன்னுடைய குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை எடுத்துப்பாங்க. ரிஷபராசிங்கிறது குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை எடுக்கக்கூடிய ஒரே ராசி எதுனா அந்த ரிஷபராசி தான். அது மட்டும் இல்லாம எதுலையுமே பாருங்க ஒரு தன்னம்பிக்கையான ஒரு குணம் ரிஷபராசி என்பவர்கிட்ட அதிகமா இருக்கும். இதுலயுமே ஒரு தன்னம்பிக்கையான குணம், ஒரு தன்மானத்தோட இருக்கக்கூடிய குணம் ஒரே ராசி தான் இந்த ரிஷபராசி தான். ரொம்ப நாகரீகமா இருப்பாங்க எல்லா விஷயத்திலையும் சரி, ரொம்ப நாகரீகமாக இருக்கக்கூடிய குணம் ரிஷபத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். குடும்பத்து மேல நிறைய அக்கறை எடுத்துப்பாங்க. தன்னுடைய ஃபேமிலி மேல ரொம்ப ரொம்ப அக்கறை இருக்கக்கூடிய ஒரே குணம் எதுனா அந்த ரிஷபம் தான். கலை, இசை, ரொம்ப கற்பனை திறன். இவங்க உணவு பிரியர் தெரியுங்களா? உணவுலாம் விரும்பி சாப்பிடுவாங்க. லைஃப்ல இப்படி சாப்பிடணும் அப்படி சாப்பிடணும் ஆசை இருக்கும், நிறைய கற்பனை இருக்கும். ஒரு வேலை கொடுத்தீங்கன்னா அந்த வேலையுடைய கேரக்டரா மாறிடுவாங்க. அது எப்போதுமே இந்த ரிஷபத்தோடைய குணம் அப்படிதான் இருக்கும். இதுலையுமே ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க இந்த ரிஷபராசிக்காரங்க. தன்மானமும் தன்னம்பிக்கையான குணமும் இந்த ரிஷபத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய ஒரே ராசி எதுனா அந்த ரிஷபராசி தான். அப்படிப்பட்ட ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சி எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போகுது? ஏன்னா உங்களுக்கு பாருங்க, உங்க ராசிக்கு குரு பகவான் எத்தனாம் வீட்டு அதிபதி? 8ஆம் வீட்டு அஷ்டமாதிபதியா வர்றாரு.
எட்டாம் இடத்துல என்னென்னங்க இருக்குது? உங்களுடைய ரகசியம் இருக்குதுங்க. ரகசியம், வெளிநாடு, வெளியூர், ஒரு அலைச்சல், திடீர் அதிர்ஷ்டம். இப்ப எட்டாம் இடத்துல கெட்ட விஷயம் மட்டும் சொல்லக்கூடாது. வம்பு இருக்கு, வழக்கு இருக்கு, பிரச்சனை இருக்கு, கோர்ட்டு கேஸ், வழக்கு எல்லாம் எட்டாம் பாவத்தை சொல்லுவாங்க. இருந்தாலும் அதுக்குள்ள நிறைய ரகசியம் இருக்கு. ஒரு மனிதன் எட்டாம் பாவம் ஒருத்தனுக்கு நல்லா இருந்தாலும் ஆயிலே நல்லா இருக்கும். அது தெரிஞ்சுக்கணும். ஆயிலே எட்டாம் பாவத்துல தான் இருக்குது. நம்முடைய ஆயுள் ஸ்தானம், நம்முடைய வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், இடமாற்றம், இது எல்லாமே இந்த எட்டாம் பாவம். ஒரு மனிதனுக்கு எட்டாம் பாவம் ஒரு முக்கியமா நல்லா இருக்கணும். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 11ஆம் வீட்டு அதிபதியா வர்றார். லாபஸ்தானம் நல்லா பார்த்துக்கோங்க. குரு ரொம்ப லாபத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் உங்களுக்கு. மேல் படிப்பு, பட்ட படிப்பு, லாபம், இதுக்கெல்லாம் அதிபதி இந்த குரு பகவானா வர்றாரு. இப்ப குரு வந்து பெருங்கொண்ட பணத்துக்கு அதிபதி குரு தாங்க. தற்போதைய வருமானத்துக்கு அதிபதியான உங்க அதிபதி சுக்கிர பகவான். ஒரு பேங்க்ல வேலை பார்க்கறாங்க, ஒரு ஆசிரியரா இருக்கிறாங்க, இதெல்லாம் குரு தான், வேற யாரும் காரணம் இல்லை. ஒரு ஒழுக்கமான குணம் இருக்குன்னா அவங்க ஜாதகத்துல எடுத்து பாருங்க, குரு பகவான் நல்லா இருப்பார். நாலாம் இடத்துல குரு இருந்தா அவர் நல்ல ஒழுக்கமானவர், ஒரு அன்பான குணம் இருக்கும். லக்னத்துல குரு இருந்தா பயங்கரமா ஆன்மீக சிந்தனை இருக்கும். இதுக்கெல்லாம் ஒரு முக்கிய காரணமே குரு தாங்க. அதனாலதான் ஜாதகத்துல குரு எடுத்தவன ஒரு ஜாதகம் எடுத்து பார்க்கலாம்னா குருவை பார்ப்பாங்க, எடுத்து நல்லா இருக்கா நல்லா. ஏன்னா அது அப்படிப்பட்ட ஒரு சுபத்தன்மையை கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் எதுனா குரு பகவான் தான். இந்த கிரகத்துக்கு மட்டும்தான் அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. சரி, இதுக்கு முன்னாடி ஜென்ம குருவா இருந்தார். யாருக்கு? ரிஷபத்துக்கு. நல்லதை கொடுத்தாரா கெட்டதை கொடுத்தாரா? நான் சொன்ன டேட்ல இருந்து எடுத்து பாருங்க, நிறைய பேருக்கு இந்த ஜென்ம குரு ஒரு கஷ்டத்தை கொடுத்துருக்கும். அது யார் ஜாதகத்தை நல்லா இல்லையோ அவங்க மட்டும் இதை மென்ஷன் பண்ணிக்கோங்க. யார் ஜாதகத்துல குரு சரியில்லையோ கண்டிப்பாக பண விரயம், பொருளாதார விரயம், நிறைய ஒரு அலைச்சல், நிறைய ஒரு மன உளைச்சல், நிறைய கஷ்டம், உடல் உபாதை, திடீர் பிரச்சனை, திடீர் வம்பு வழக்கு பிரச்சனை, இடம் பிரச்சனை, பூமி பிரச்சனை, படிப்பு கல்வியில மந்தம், உத்தியோகத்துல சரியில்லாத தன்மை, வேலையே கிடைக்காம நான் இருக்கிறேன் வீட்டுல, இது எல்லாமே பாருங்க. நான் சொன்ன டேட்ல இருந்து எடுத்துக்கங்க. மேக்சிமம் அதாவது செப்டம்பர் மாசத்துல இருந்து பாருங்க, உங்க அமைப்பு ஆரம்பமாக செப்டம்பர் மாசம் அப்படியே நீங்க டவுன் ஆகிட்டே வந்துருப்பீங்க பாருங்க. செப்டம்பர் வந்து பிப்ரவரி மாசம்லாம் எடுத்துங்க, எழுதி நான் கொடுப்பேன். அதனால வரைக்கும் இவங்களுடைய லைஃப்ல எதுவுமே சரியா அமையல. குடும்பமா இருக்கட்டும், திருமண வாழ்க்கையா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், எல்லாமே ஒரு பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை. என்னடா வாழ்க்கையை பிடிச்சாவே பிரச்சனையா? இது எல்லாத்துக்கும் இல்லைங்க. ஜாதகத்துல யாருக்கு திசா புத்தி சரியில்லையோ, யாருக்காச்சும் குரு புத்தி வந்தாவோ ஏதாச்சும் வந்தாதான் அவங்களுக்கு தான் அந்த பிரச்சனை இருந்திருக்கும். ஜாதகத்துல சரியில்லாத நபருக்கு மட்டும்தான் இருந்திருக்கும். ஒரு சில பேருக்கு லாபம், வருமானம், இன்கம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் பயங்கர லெவலுக்கு போயிருப்பாங்க. இது நான் எல்லாத்துக்கும் மென்ஷன் பண்ணல, ஒரு சிலருக்கு மட்டும் தான் ஜாதகத்துல திசாபதி சரியில்லாதவங்க நான் சொன்ன விஷயத்த அவங்க சந்திச்சிருப்பாங்க. அதாவது இந்த ரிஷபராசிக்காரங்க இப்ப பாருங்க, இவ்வளவு கஷ்டப்பட்டீங்க பாத்தீங்களா, அந்த கஷ்டத்துக்குன்னா ஒரு முற்றுப்புள்ளி வைக்க போறார் குரு பகவானே வச்சிருவார்.
ஏன்னா உங்களுக்கு 11ல சனி வந்துருவார். ரெண்டாம் இடத்துல வருமானத்துல போய் குரு உட்காந்துட்டாவே, புதனுடைய வீட்டுல உட்காந்துட்டாவே பயங்கரமா டேலண்டான பேச்சு உங்கள்ட்ட இருக்கும். அவசரப்பட்டு படப்பட பேச மாட்டீங்க. நிதானமா ஒரு விஷயத்தை முடிவெடுக்கக்கூடிய மைண்ட் கெப்பாசிட்டி உங்களுக்கு வரும். இதான் குரு செய்வார். ஃபர்ஸ்ட் நம்முடைய பேச்சுல போய் குரு உட்காந்துட்டா எப்படிங்க? குரு என்ன எப்படி நாலு பேருக்கு போதனை சொல்லக்கூடியவர் அவர். உங்களை எல்லாரும் கெட்டதா பேசுனாங்களா, கெட்டதா நினைச்சாங்களா, இப்ப உங்களை யாருமே நல்லவங்களா நினைப்பாங்க. உங்களை நல்லவங்களா நினைப்பாங்க. மார்ச் மாசம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நீங்க நல்லவரா எல்லாத்துக்கும் மாறிடுவீங்க. இது லைஃப், உங்க லைஃப்பை மாத்திடுவார். அப்ப பொருளாதாரம், இன்கம், வருமானம் எப்படி இருக்குன்னா பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா வருமானம் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, லாபம் சரியா நிக்கல, காசு பணத்தை கொடுத்து ஏமாந்துட்டீங்க, ஒரு இடத்துல பணத்தை கொடுத்து அந்த பணம் கிடைக்கல, இவ்வளவு கம்ப்ளைண்ட் இதெல்லாம் இருக்காது. இப்ப வருமானம், நகையோ பணமோ வருமானம் இன்கமோ சூப்பரா இருக்கும். இந்த குரு பெயர்ச்சியில நீங்க சாதிப்பீங்க, பார்த்துக்குங்க. இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி, அதுவும் ரிஷபத்துக்கு. அடுத்து பாருங்க, இந்த கோர்ட்டு கேஸு வழக்கு எப்படிப்பட்ட பிரச்சனை இருக்கு, இடம் சம்பந்தது, பூமி சம்பந்தப்பட்ட கோர்ட்டு வழக்கு பிரச்சனையை சரி பண்ணுவார். ஏன்னா குருவுடைய பார்வை எங்கே போறது, ஆறாம் இடத்தை பார்க்கிறாரு, அந்த வழக்கு ஸ்தானத்தை பார்க்கிறாரு. அப்ப அந்த வழக்குகள் இருக்காது, வேற ஒண்ணுமே கிடையாது. எப்படி அந்த வழக்கு, எதிரி, பகை, கடன், வழக்கு பிரச்சனை இதெல்லாம் இருக்காது. இதெல்லாம் சரி பண்ணி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். அதனாலதான் உங்களுக்கு வழக்கு பிரச்சனை இருக்காங்கிற வார்த்தையை நான் சொல்றேன். காரணம் இதான், ரீசன் இதான். கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு பிரச்சனை இருக்காது, கடன் இருக்காது. உங்களுக்கு மெயினா உடம்பு சார்ந்த பிரச்சனை இருந்துச்சு, எனக்கு கடன் பிரச்சனை இருந்துச்சு, இதெல்லாம் தான் இருக்காது இனிமே. இப்ப வீடு வாங்கலாம், இடம் வாங்கலாம், பூமி வாங்கலாம், வழக்கு பிரச்சனை சரி பண்ணலாம், மெயினா வீடு கட்டலாம், வண்டி வாங்கலாம், எல்லாமே படிக்கக்கூடிய நேரம் வருதுங்க இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி. ஏன்னா கேந்திர குருங்க உங்களுக்கு. அவருடைய அஞ்சாம் பார்வை ஆறாம் இடத்துல படுத்தது, எட்டாம் இடத்துல பார்க்குது. அப்ப எதிர்பார்த்த கண்டத்தை சரி பண்ணி விடுவார். ஒரு பார்வைக்கு நான் பலன் சொல்றேன். எப்படிப்பட்ட ஒரு கண்டத்துக்கும் ஒரு நிவர்த்தி கிடைச்சிடும். வெளிநாடு போவீங்க, வெளியூர் போவீங்க, இது எல்லாமே நீங்க பண்ணுவீங்க. ஏன் வெளிநாட்டிலே பிசினஸ் பண்ணுவீங்க. அதுக்கான நேரம் இப்ப. உங்களுக்கு 10ல ராகு இருந்தாலும் 10ல ஒரு பாவி இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல. இப்ப குருவுடைய பார்வை சொந்தமா தொழில் பண்ணக்கூடியவங்களாம் தைரியம் பண்ணுங்க. பொருளாதார தொழில சூப்பரா இருக்கும். ஜாதக தசாபதியை பார்த்துட்டு கண்டிப்பா பண்ணுங்க, நல்லா இருக்கும். எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் நல்லா இருக்கும். இப்ப மாணவ மாணவிகளும் பாருங்க, படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும். படிப்பு கல்வி அரசாங்க வேலை நிறைய பேர் வாங்குவாங்க. அந்த ஒரு வருஷத்துக்குள்ள பாருங்க, அரசாங்க ஸ்தாபனத்துல நிறைய பேர் போவீங்க. ஒன்றும் நகை வாங்கணும், இல்லை பணம் வாங்கணும், இல்லை அரசாங்க போகணுங்கிற அமைப்பு வந்துடும். குழந்தை பாக்கியம் நிறைய கிடைச்சிரும். காதல் திருமணம் இரண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே ஆயிரும். திருமணத்துல ரெண்டாம் முதல்ல குரு வந்துட்டாவே குடும்பத்தை அமைச்சு கொடுத்துருவார். அப்ப காதல் திருமணம் இரண்டாவது திருமணம் எல்லாமே சக்சஸ் ஆகக்கூடிய நேரம் தான் இந்த குரு பெயர்ச்சி. நல்லா தெரிஞ்சுக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் சார்ந்த விஷயம் இது எல்லாமே நல்லா இருக்கும். எங்கே போய் நீங்க கடன் லோன் கட்டாலும் உடனே சாங்ஷன் ஆகும். கடன் பிரச்சனையை முடிப்பீங்க. தந்தை தாயுடைய ஆரோக்கியம் ஃபர்ஸ்ட் நல்லா இருக்கும். நீங்க பயப்பட வேணாம் ரிஷபத்துல. ஏன்னா தந்தை தாய் ஆரோக்கியத்துக்கு நிறைய பிரச்சனை இருந்துச்சுங்க, நிறைய தடைகளை பார்த்தாங்க தந்தை தாய். இப்ப 10ஆம் இடத்துல போய் கர்மத்தை பண்ணிட்டாங்க. தந்தை தாய்க்கு சரியில்லாத ஒரு அமைப்பு பார்த்தது யாருன்னா இந்த ரிஷபராசிக்காரங்க. இனிமே இருக்காது. வீடு, இடம், தந்தை தாய் ஆரோக்கியம் எல்லாமே நல்லா இருக்கும். தொழிலும் நல்ல ஒரு அனுபவம் பாரு. வெளிநாட்டை வெளியூர்ல வேலை பார்க்கணும், வேலை உத்தியோகத்தை மாற்றக்கூடிய அமைப்புலாம் நிறைய பேருக்கு வரலாம்.
ஏன்னா குரு ஆறாம் இடத்தை பார்க்கறனால வேலை உத்தியோகத்துல ஒரு சேஞ்ச் கிடைக்கலாம், நிறைய பேருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கலாம், நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கலாம், நல்ல ஒரு எதிர்காலம் கண்டிப்பா இருக்கு. தசாபதி நல்லா இருந்தால் லாப வருமானம் சூப்பரா இருக்கும். ஏன்னா 11ல சனி பகவான் வந்துட்டார்ல. அப்ப பெருங்கொண்ட பணம் லாட்ரி எடுக்கிறேன், நான் பெருசா நான் சாதிக்கணும் லாட்ரினா கண்டிப்பா எடுங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து கண்டிப்பா எடுங்க. அந்த யோகம் கண்டிப்பா இருக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையம் பண்ணாம பார்த்துட்டு எடுங்க, சூப்பரா இருக்கும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல காசு பணத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கு. ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு பிரச்சனை சால்வ் ஆகும், அந்த பிரச்சனையை முடிப்பீங்க. இதுதான் குரு பகவான் செய்யக்கூடிய வேலை. பார்த்துங்க, அது நல்லதாமையும் பார்த்துங்க. வெளிநாடு வாழ்க்கை வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் சக்சஸ் ஆகக்கூடிய அமைப்பு கண்டிப்பா இருக்குது. மெயினா கம்ப்யூட்டர் சார்ந்த ஃபீல்டு, கலை சம்மந்தப்பட்ட ஃபீல்டு, எழுத்து சம்மந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, ஷேர் மார்க்கெட்டிங், மருத்துவர், ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே பாருங்க லைஃப்ல இந்த குரு பெயர்ச்சி பயங்கரமான வாழ்க்கையில மேலெல்லாம் கொண்டு போயிரும் பார்த்துங்க. இப்ப நட்சத்திர பலன் பார்ப்போம். முதல் நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திர பலன். எதுலையுமே நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, நேர்மையான குணம், நேர் வழியில போகக்கூடிய குணம், குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். இனிமே நீங்க தாங்க ராஜா. ஏன்னா எப்போதுமே குரு உங்களுக்கு நல்லது கொடுப்பார். இப்ப வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ எல்லாமே வாங்கக்கூடிய யோகம். தந்தை தாய் உடம்பு ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்தணும். நான் இங்க கேது போறாரு, அப்ப இடம் பூமி சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். மற்றபடி பார்த்தா எல்லாமே நல்ல ஒரு உங்களுக்கு வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி, உத்தியோகத்தில் உயர் பதவி எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுப்பார். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலை, அரசு மூல அனுகூலங்கள், கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம், தொழில் சார்ந்த விஷயம், உத்தியோகம் சார்ந்த விஷயம், இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நேரம் கண்டிப்பா வரும். அடுத்து கார்த்திகை நட்சத்திரத்துக்கு அப்புறம் ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க லைஃப்ல கவலையப்படாதீங்க. ரோஹிணியில பிறந்தவங்க எப்போதுமே இந்த குரு பகவான் நல்லா அள்ளி அள்ளி கொடுக்குறாரு. இப்போ பொருளாதாரம், வருமானம், இன்கம், உங்களுடைய கற்பனை எல்லாமே நிஜமாக போகுது. கலை சம்பந்தப்பட்டது, ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், வெளிநாடு வெளியூர்ல பண்ணக்கூடிய நபர்கள், உணவு சம்பந்தப்பட்ட தொழில் உள்ள நபர்கள், நீர் சம்பந்தப்பட்ட பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே பாருங்க சூப்பரா இருக்கு. ரோஹிணியில பிறந்தவங்க நிறைய ஒரு வாழ்க்கையில வெற்றி பார்க்கக்கூடிய நேரமா வருது. கணவனுடைய ஒற்றுமை, தொழில் சார்ந்த விஷயம், உத்தியோக சார்ந்த விஷயம், உயர் பதவி எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா ரோஹிணி நட்சத்திரத்துல பார்த்தீங்கன்னா மிருகசீரத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஏன்னா செவ்வாய் நீசமாயி படுத்தி விட்டார். கணவன் மனைவி ஒற்றுமை இல்லை, குடும்பத்துல ஒரு நிம்மதி இல்லாத தன்மைகள், நல்லா தூங்கி நான் ரொம்ப நாள் ஆச்சு. நிறைய தடையில பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த ஒரு மருத்துவ செலவு, விரைய செலவு, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா என்னடா லைஃப் அப்படிங்கிற சிந்தனைக்கு போயிட்டு எனக்கு கால் பிரச்சனை, வாடி உடம்பு பிரச்சனை, ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இதெல்லாம் எனக்கு இருந்துச்சு. லைஃபே கொஞ்சம் ஒரு 3 மாசமா சரியில்லாம இருந்துச்சுன்னு சொன்னாங்களா, அவங்களாம் இப்ப நிவர்த்தி கிடைச்சிரும். இப்ப வீடோ இடமோ பூமியோ வெளிநாடோ வெளியூரோ படிப்பு கல்வியோ உத்தியோகத்துல உயர் பதவி எல்லாமே சூப்பரா அமைச்சுக்குவார். எந்த காரியம் எடுத்தாலும் மிருகசீரில் பிறந்தவங்க நல்ல லைஃப்ல நல்லா இருக்கும். மெயினா மருத்துவத்துறை, அடுத்தது யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், ஷேர் மார்க்கெட்டிங், கட்டிட சம்பந்தப்பட்ட வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தப்பட்ட வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்கும் பாருங்க லைஃப்ல நிறைய வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு. வரக்கூடிய குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சி ரிஷபத்தை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றியுள்ள பயிற்சியாகவே அமைகிறது.